அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் முருங்கைக்கீரை இலசாந்து ஒரு கட்டு வச்சுக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் மரத்தில் பேசிட்டு வந்த மாதிரியே இருக்குது. ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தோம். ஓகேங்களா? இந்த கீரையை வந்து ஒரு ரெசிபி செய்யலாம். இது வந்து பூசணி இலை. நம்ம பூசணி இலை தான் இது. துளிர் கொஞ்சம் பெரிய இலைலாம் கூட எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. இந்த இலை தான் பாருங்கள், இந்த முருங்கைக்கீரை கூட போட்டு கடைய போகிறோங்க. ஏற்கனவே பொரியெல்லாம் போட்டிருக்கேன், இந்த பெரட்டெல்லாம் போட்டிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸில் நிறையவே இருக்குது. இந்த முருங்கைக்கீரையும் அவ்வளோதாங்க, பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த கீரை வந்து எனக்கு பெஸ்ட் வந்துட்டு இந்த க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா க்ளீனாக உருவிடலாங்க. பாருங்கள், இலசான கீரை ரொம்ப சூப்பராக கடைஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது இந்த கீரை. ஓகேங்களா? இப்போ இந்த கீரையை நல்லா உருவிடலாம். முருங்கைக்கீரை வந்து நல்லா உருவிட்டோம். இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி சாரி இது வந்து இந்த பூசணிக்காயோட இலை. இது இந்த இலையை வந்து க்ளீனாக செஞ்சுருந்தா கட் பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேங்களா?
Paytm payment.
பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து ஒரு கட்டு. அடுத்து வந்து பூசணி இலை வந்து ஒரு இருபது இலை இருக்கும். எல்லாம் கட் பண்ணி க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். இது வந்து கடையில் தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது தேவையான கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், இடித்த பூண்டு, கொத்தமல்லி, ஏ ஏழு எட்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய், துவரம் பருப்பு, கொஞ்சம் உப்பு. இதை நல்லா வேக வச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், பருப்பு போட்டுடலாம், பருப்பு போட்டுடலாம். அடுத்தது பச்சை மிளகா, அடுத்தது பாருங்கள் தக்காளி. தக்காளி போட்டதுக்கப்புறம் பூண்டு, பூண்டு போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த கீரை வந்து போடலாங்க. எல்லாம் போட்டாச்சுங்க. அடுத்து சும்மா சின்னதாக ஒரு புளி இவ்வளோ தாங்க. இப்போ குக்கரை மூட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அப்படியே கரைஞ்சிடலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. விசில் வந்துருச்சு. கீரை, பருப்பு இப்போ தாளிச்சிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சிடலாம். இப்போ
பருப்பு நல்லா வெந்துகிட்டு இருக்கு. இப்போ இது வடிகட்டிட்டு க்ளீனாக கரைஞ்சிடலாம். இப்போது.
பாருங்கள், இது வந்து பருப்பு, பூசணி இலை, முருங்கைக்கீரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பூண்டு தக்காளிலாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த சட்டியில் போட்டு க்ளீனாக கரைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கரைஞ்சிடலாம். நான் சூடாக ஆவி பறக்க க்ளீனாக கரைஞ்சிடலாம். இப்போது பாருங்கள், ஒரு பானலி வந்து ஒரு மண்பானை வந்து வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிட்டு பூசணிக்கீரை முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக நம்ம கடைஞ்சி எடுத்துட்டோம். தாளிச்சிடலாம். இடித்த பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, கடுகலப்பு, இது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் போட போகிறோம். அடுத்து நம்ம கீரை வேக வச்சு தண்ணி இதெல்லாம் போட்டு ஒரு ஹெல்த்தியான கீரை ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். ஏன்னா இந்த பருப்புடைய வந்து பூண்டுலாம் போட்டு வேக வச்சு இருந்தாலும் வாசனைக்காக கொஞ்சம் பூண்டு போட்டுடலாம். ஓகேங்களா? இது கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்க வெங்காயம்.
வெங்காயம் போட்டாச்சு. இந்த இடித்த பூண்டை போடும்போது தான் கொஞ்சம் வாசனை மணமாக சூப்பராக வந்துட்டு இருக்கு. நல்லா அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த கீரையிலேருந்து உப்பு கம்மியாக தான் இருக்குது. ஏற்கனவே உப்பு போட்டு தான் கடைஞ்சிருக்கோம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம கடை கீரை கடையில் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நம்ம க கீரை கடைஞ்சி வச்சுருக்கோம். அந்த கடைஞ்சி எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? நம்ம கடைஞ்சி வச்ச கீரை வந்து ஊற்றியாச்சுங்க. நீங்கள் தண்ணி இன்னும் வேணும்னா ஊற்றிங்க, இல்லை அப்படியே வேணால் உங்கள் பருப்பு வேக தண்ணி கூட இருக்குது, தேவைப்படாத தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை இதே போதுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஓகேங்களா? பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து இருக்குது, வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஊற்றிங்க. இல்லை நீங்கள் கட்டியாக டிக்காக இருக்குன்னா அப்படியே கூட விட்ருங்க. ஓகேங்களா? அப்படி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதுங்க, அதிகமாக தேவையில்லை. ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நம்ம தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் போடலாம். போட்டால் தீஞ்சு போயிடும், கருகுன வாசனை வரும். அதனால் நம்ம நல்லா இது பண்ணதுக்கப்புறமா தாளித்து முடிஞ்சு கீரை போட்டுக்கிறோம், போடுறோம். அப்படி நல்லா கலக்கி விட்டுங்க. கொத்தமல்லி போட்டுடலாங்க. இது போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோடனே இறக்கிடலாங்க. சூப்பராக எல்லாமே வேக தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும். இதே நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா அப்படி நெய்யிலே செஞ்ச மாதிரி, நம்ம நெய் ஊற்றல மாமலாம் எண்ணெய் தான் ஊற்றி செஞ்சுருக்கோம். இந்த மண் பானை ஸ்பெஷாலிட்டி அது மாதிரி. நாளைக்கு சாப்பிடும்போது நெய் ஊற்றி செஞ்சால் எப்படி இருக்கும் டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டும் நாளைக்கு ஒரு டேஸ்ட்டுமா இருக்கும். ஓகேங்களா? இந்த பானையில் செய்கிறது அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி, ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது கூட. இந்த கீரையே நமக்கு ஹெல்த்தியாக இருந்தால் அதுவும் மண்பானையில் செய்கிறது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஓகேங்களா? உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பு போட்டிருக்கோம். பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்ச உடனே க்ளீனாக இறக்கிடலாங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம தக்காளி அதிகமாக போட்டிருக்கோம், அதனால் புளியை வந்து அதிகமாக சேர்க்கல, கம்மியாக சேர்த்துருக்கோம். நீங்கள் புளி அதிகமாக சேர்க்கணும் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு விருப்பம் தகுந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? ரெண்டு கட்டியாக இருக்கணும். பருப்பு வாசல் கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் ஆயிடுச்சு. நல்லா நம்ம கட்டியான பாத்திரம் எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் கொதிச்ச உடனே டேஸ்ட் பார்த்துட்டு இறக்கிடலாம். தாங்க ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில். வந்து முருங்கைக்கீரையிலே ஒரு டே பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே போல் இந்த பூசணி இலையிலே ஒரு பெனிஃபிட்ஸு. ஹெல்த்தியான புட்டு இது போல் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்கள். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகேங்களா? அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த பூசணிக்காய் இலையும் அடுத்து முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டு இதே மாடலில் இதே பக்குவத்தில் க்ளீன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஓகேங்களா? நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப உடம்பு ஹெல்த்தியானது. ஒன்று ஒன்று ஒரு மருத்துவம் நிறையவே இருக்குது. இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் உப்பு சாப்பிட்டு பார்த்தா உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. அது வந்து இந்த வீடியோ பிடிச்சா நண்பர்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.